ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல பாருங்க, லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபீ முஸ்தஹம்மிஹி சும்ம யதவல்லஹு ஃபீஹி ஃபஇன்ன ஆம்மத்தல் வஸ்வாசி மின்ஹு. இந்த ஹதீஸ் திருமதியில, அபூதாவுதுல, நசாயில, சஹீஹ் முஸ்லிம்ல வருது. உங்கள ஒருவர் எந்த இடத்துல உது செய்வாங்களோ அதே இடத்துல என்ன செய்யறது, சிறுநீர் கழிக்க வேண்டாம். ஏனென்றா அதுலதான் அதிகமான வஸ்வாசிகள் உண்டாகிறது. என்னுடைய மனசுல வந்து குழப்பம். என்ன குழப்பம்? நம்ம வந்து சிறுநீர் கழிச்சிட்டு அங்க குளிப்போம், அங்க உது செய்வோம், பிறகு நமக்கு ஒரு வசுவாசம் ஏற்படும், மனசுல ஒரு என்ன சந்தேகம் ஏற்படும். நான் அந்த இப்ப பட்ட தண்ணி வந்து நான் அந்த சிறுநீர்ல பட்டு வந்திருக்குமோ, என் உடம்புல பட்டிருக்குமோ, என் ஆடையில பட்டிருக்குமோ, திரும்ப கழுவுறது, தொழுதுகளை சந்தேகம் வாரது, திரும்ப வாரது, திரும்ப கழுவுறது, இப்படியான சந்தேகத்துக்கு இது இடமளிக்கும். ஆகவே அப்படியே செய்ய வேண்டாம்னு ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதே போல தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீர், குளம், குட்டைகள், இந்த மாதிரியான தண்ணீர்ல போய் நாங்க சிறுநீர் கழிக்கிறது பெரிய அளவுக்கு இருந்தால் பரவாயில்லை. ஆனா அப்படி இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றா, காலம் செல்ல செல்ல பெரிய அளவுண்டா பெரிய, அதாவது பெரிய டேம் மாதிரி பெருசா கட்டிப்பாங்க இல்லையா, அதுல பிரச்சனை இல்லை, அதையும் தவிர்க்கிறது நல்லது. ஆனா சின்னதா இருக்குமே, இதுல செய்யவே கூடாது. ஏனென்றால் பலர் அப்படி செய்யும் போது பல நாட்கள் ஆகும்போது அந்த தண்ணீர்ல என்ன செய்யும், துர்நாற்றம் ஏற்படும், அது மாசுபடும், அந்த தண்ணீரில வாடை ஏற்படும், அந்த தண்ணீருடைய நிறம் மாறும், அந்த தண்ணீரை உபயோகிக்க முடியாம போயிடும். அப்ப மக்கள் வந்து உபயோகிப்பதற்கு அது ஒரு பிரயோஜனம் இல்லாத இடமாயிரும், அந்த தண்ணி அசுத்தமாகிவிடும் என்கிற காரணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேங்கி கிடக்கும் அந்த அந்த தண்ணீரிலும் என்ன சிறுநீர் கழிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதிலே, நசாயிலே, இப்னு மாஜாவிலே பதியப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த டாய்லெட்டுக்கு போகக்கூடிய முறைகள்ல உண்டு என்னன்னு சொன்னால், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது. இது சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், யாராவது உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் உண்மைப்படுத்தாதீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டுதான் சிறுநீர் கழித்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் நசாயி, இப்னு மாஜா, திருமதி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கிறது. திருமதி இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை இது மிக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று சொல்றாங்க. இன்னும் ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தார் தங்களுடைய குப்பைகளை கொட்டும் இடத்திலே சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றவாறு சிறுநீர் கழித்தார்கள். நான் கொஞ்சம் தூரமாகினேன். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கொஞ்சம் கிட்ட வாங்க என்று சொன்னாங்க. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குதிகால் வரைக்கும் சென்றேன். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுத்தப்படுத்தியதற்கு பிறகு உது செய்தார்கள். தன்னுடைய இரண்டு காலுறை மீதும் மசுகு செய்தார்கள். திருமதி அபூ தாவூத், நசாயி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் இது பதியப்பட்டிருக்கிறது. ஒரு ஹதீஸ் ஆயிஷா நாயகி சொல்றது என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று கொண்டு சிறுநீர் கழித்ததாக நீங்க யாராவது உங்களுக்கு சொன்னால் அதை உண்மைப்படுத்தாதீங்க, அவங்க உட்கார்ந்து கொண்டு தான் சிறுநீர் கழிச்சுக்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு குப்பை மேட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று என்ன செஞ்சுக்கிறாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழித்திருக்கிறாங்க. இங்கேயும் ஒன்றுக்கு ஒன்று முரண்படுவதாக நமக்கு தெரிகிறது. இது எப்படி விளங்கணும் என்றால், ஒருவருக்கு அவசிய தேவை இருந்தால் என்ன செய்யலாம், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கலாம். இல்லை என்றால் அவர் உட்கார்ந்து கொண்டுதான் சிறுநீர் கழிக்கணும். அதுதான் சிறந்த முறை. என்ன நிர்பந்த தேவை? ஒருவருக்கு உட்கார முடியாது, காலில் வலி, அல்லது இன்றைக்கு ஆண்கள் பொதுவாக அணிந்திருக்கக்கூடிய இந்த பேன் போன்ற இறுக்கமான ஆடைகள், அவங்க வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்றாங்க, அவர்கள் போகக்கூடிய அந்த விமான நிலையங்கள்ல அதிகமாக வெளிநாடுகள், அதாவது மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிற மாதிரி தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா இப்ப ஹரத்திலையும் வச்சுக்கிறாங்க. ஹரத்திலையும் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆண்கள் போகக்கூடிய அந்த டாய்லெட்டுகள்ல மாஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹரத்துல அங்கு மக்களுக்கு நடக்கக்கூடிய பல நெருக்கமான நேரங்களில் நடக்கக்கூடிய பல கஷ்டமான சூழல்களை அறிந்து முன்காலங்களில் இல்லாத அளவுக்கு ஒது செய்யக்கூடிய இடங்கள் ஹரமுக்கு உள்ளேயும் வந்து விட்டது. ஒது செய்யறதுக்கு மாத்திரம், ஏன்னா அந்த ஒது செய்யறதுக்கு மாத்திரம் பாத்ரூம் போக வேண்டிய தேவை, கடுமையான நெருக்கமான காலங்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும், ரொம்ப இலகுவாக்கி வச்சுக்கிறாங்க, பாத்ரூம்களை நிறைய கட்டிக்கிறாங்க. நான் கசா சைட்ல நான் பார்த்தேன், சில ஹஜ்ஜுடைய காலங்கள்ல அவங்க வந்து இந்த மேற்கத்திய நாடுகள்ல அல்லது விமான நிலையங்கள்ல எல்லா இடங்களையும் சிறுநீர் கழிப்பதற்கு மாத்திரம் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த அமைப்புல பல இடங்கள்ல, அதாவது அந்த பாத்ரூம் ஏரியாவுக்குள்ள வைத்திருப்பதை பார்த்தேன். அதாவது பாத்ரூம்களில் நெருக்கமாக இருக்கும்போது சிறுநீர் கழிப்பதற்கு மாத்திரம் உள்ளவர்கள் இதிலே கழித்துக் கொண்டு செல்லலாம் என்று இப்படியான காலகட்டங்கள் இல்லைங்களா? இப்படியான காலகட்டங்கள்ல அல்லது ஒரு நஜிசான இடங்கள்ல போய் நீங்க சிறுநீர் கழிக்க போறீங்க, பிரயாணங்கள்ல அல்லது பாதைகள்ல, உங்களுக்கு வந்து அந்த இடத்துல குந்தி கொண்டு சிறுநீர் கழித்தால் உங்களுடைய உடம்புல நஜிசுகள் தெரிக்கலாம். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்துடைய குப்பை கொட்டக்கூடிய இடத்துல போய் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என்கிற அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இப்படியான ஒரு கட்டங்களை அடைந்தாலே தவிர உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டும்.